ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னா. ஸோ இது கொடி வகை சார்ந்தது. இது ஒரு டிஏ ரோஸு புஷ்பாஞ்சலி பிரணபீரில் ரீசெண்டாக நம்ம வாங்கினோம். இது பேர் ஷாமா தி பெலிவினி அப்படிங்கிற ஒரு பேர் போட்டிருக்கு. ஸோ இது கொடி மாதிரி தான் போகுது. ஸோ இந்த செடிகளுக்கு எல்லாமே வந்து இதை ஏதாச்சும் ஒரு அமைப்பு செஞ்சால் தான் இந்த மாதிரி கொடி மாதிரி படரும். ஸோ இந்த ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருந்துச்சு, அதை பிஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதுவும் கொடி வகை சார்ந்தது தான். வில்லியம் மாரிஸுங்கிற டிஏ ஃபார்ட்டி ஃபோரு புஷ்பாஞ்சலி பிரணபீரில். ஸோ இது எல்லாமே கொடியாக படர தான் பார்க்குது. ஸோ இந்த செடிக்கு எல்லாமே சப்போர்ட்டிங் சிஸ்டம் நம்ம செய்யணும். ஸோ ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் சப்போர்ட்டிங் சிஸ்டம் செட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இது ஒரு ப்ளூ மூணு, இது கொடி மாதிரி தான் போகுது. ஸோ இது கொடி வகை சார்ந்தது. ஸோ இப்போ நிறையா என்கிட்ட கிளைம்பர்ஸ் வந்துருச்சு. நிறைய செடி வந்து கொடி வகை சார்ந்தது இருக்குது. இனிமேல் அடுத்தடுத்து நம்ம வந்து அதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் வந்து நிறைய இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் ரோசஸ் பார்க்கலாம். ஸோ இதை ரீபாட் பண்ணிவிட்டு எர்த் ஆங்கிளுங்கிற ரோஸு பாருங்கள், கொடி மாதிரி எவ்வளோ ஹைட்டாக மேலே போகுது. ஸோ இது எல்லாமே ஆன்லைன் ரோசஸ்ஸு. ஸோ இது வந்து ஒரு ஒயிட் அவலாஞ்சு நேற்று காமிச்சிருப்பேன். ஸோ நேற்று நான் வந்து உங்களுக்கு பிஹெச்சை பற்றி சொல்லி கொடுத்தேன். பிஹெச்னா என்ன, ஏன், என்ன ஏதுன்னு எல்லாமே கொடுத்தேன். அதாவது அதுக்கு vinegar கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வினிகரை அந்த செடிக்கு எப்படி கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதில் நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டிருக்கீங்க. வினிகரை கொடுத்த நெக்ஸ்ட் டே ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாமா, வினிகரை ஸ்ப்ரே பண்ணலாமா, வினிகரை ஹியூமிக்கோட சேர்த்து கொடுக்கலாமா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன் இன்றைக்கி. ஸோ நம்ம வினிகரை ஒரு லிட்டர் தண்ணியில் two to three M L mix பண்ணலாம். மெயினாக கொக்கோபிட் சிண்டருக்கு இதை கொடுப்போம் நம்ம. ஸோ சாயில் மீடியாவுக்கு நீங்கள் படிகாரம் கூட புதைச்சி வச்சிடலாம். ஸோ சம்டைம்ஸ் vinegar கொடுக்கணுனாலும் நீங்கள் சாயில் மீடியா கொடுக்கலாம். சாயில் மீடியாக்கெல்லாம் நீங்கள் ten days fifteen days once கொடுக்கலாம். காரணம் அதில் நிறைய நீங்கள் கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கம்போஸ்டே வந்து உங்களுக்கு அசிடிக்காக தான் இருக்கும். ஸோ vinegar இதுதான் நேற்று காமிச்சது நான். ஸோ சா அதாவது கொக்கோபீட்லேயும் சிண்டர்லேயும் நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ணாதனால ஸோ அதனால நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணுறோம், அசிடிக்காக இருக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ நிறைய சாயில் மீடியாவில் நம்ம நம்ம கம்போஸ்ட் மாதிரி ஐட்டங்கள் நிறைய கொடுக்கும்போது vinegar அந்தளவுக்கு கொடுக்க தேவை இருக்காது, ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி நான் இது எட்டு லிட்டர் தண்ணியில் பதினாறு எம்எல் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் கணக்கில் நான் vinegar செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ரொம்ப ஆல்கலைன் இல்லை, லைட் ஆல்கலைன் தான் இருக்குது. ஸோ டூ எம்எல் மட்டும்தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ரெகுலராக கொடுக்குறனால இந்த two M L two point five அந்த ரேஞ்சிலே நான் கொடுப்பேன், அதுக்கு மேலே நான் போக மாட்டேன். ஸோ இந்த செடிகளுக்கு இப்படியெல்லாம் கொடுக்கும்போது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வினிகரை ஹியூமிக் கூட என்பிகே கூடலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. vinegar கொடுத்த மறுநாள் தாராளமாக ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி வினிகரை ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. எத்தனை நாளைக்கு ஒன்ஸ்னால் ஸோ கொக்கோபிட் சிண்டருக்கு நாங்கள் வந்து weekly once or ten days once, soil மீடியாவுக்கு நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி ரீபாட் பண்ணதுக்கப்புறம் சின்ன செடிகளுக்கு vinegar கொடுக்கக்கூடாது. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, என் செடி டூ மந்த்லேயே பெருசாகிடுச்சு, நான் ரீபாட் பண்ண போகிறேன், ஸோ நான் vinegar கொடுக்கலாமான்னு. ஸோ நீங்கள் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் மைக்ரோரைஸா அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு ஒன் மந்த்து கழித்து vinegar கொடுக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த செடியை பற்றி கேட்டுருங்க. பினாச்சோஸ் ரோஸ் வந்து எனக்கு ஒன்றே ஒன்று பூ பூக்குது, சிக்ஸ் மந்த் ஓல்டு, உங்ககிட்ட பஞ்சஸாக பூ பூக்குது. ஸோ நான் என்ன எனக்கு ஏன் அதை பூக்கலைன்னு கேட்டாங்க. ஸோ நீ என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா, கொக்கோபிட் மீடியா நான் வந்து balanced fertiliser nineteen nineteen plus Epsom salt கொடுத்தேன் அப்படின்னாங்க. ஸோ சிக்ஸ் மந்த் ஓல்டு அப்படிங்கிறாங்க. என்னோடய செடி வந்து ஒன் இயர் ஆக போகுது கிட்டத்தட்ட. நான் வாங்கும்போது குச்சி மாதிரி தான் ஜிடிஎஸில் இதை வாங்கினேன். ஸோ செடியை பொறுத்தும் இருக்குப்பா, அதுக்கு ஏஜ் வரணும். ஸ்டார்டிங்கில் ஒன்று ஒன்றா தான் பூ பூக்கும் உங்களுக்கு. ஸோ ஏஜும் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி ஷெடியூலும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் கொடுத்தா தான் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ பஞ்ச் பஞ்சாக இது பூ பூக்குது. எனக்கு ஸ்டார்டிங்கில் இது ஒன்று ஒன்றா தான் பூ பூத்துச்சு. இப்போ தான் அது வந்து அந்த சீசன் அதுக்குண்டான ஏஜ் எல்லாமே கரெக்டாக ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக பூ பூக்குது. ஸோ இது பஞ்ச் வெரைட்டியை சார்ந்தது. நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் ரெகுலராக ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ vinegar கூட ஒரு இதாக இருக்கலாம் உங்கள் செடிகளுக்கு. நீங்கள் pH maintain பண்ணாமல் கூட இருந்திருப்பீங்க. பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அந்த செடி எடுத்துக்கும். ஸோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்க, நான் எயிட் இன்ச் பாட்டில் டபுள் டிலைட் வாங்கினேன். ஸோ அதை டுவெல் இன்ச் பாட்டில் நான் வைக்கட்டுமா, எனக்கு தெரியல, இன்ஆர்கானிக்காக ஆர்கானிக்காக நான் என்ன கொடுக்கட்டும்னு தெரியலன்னாங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி எயிட் இன்ச் பாட்டில் வாங்கியிருக்கீங்க. ஸோ எயிட் இன்ச் பாட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா ஆசிட்டிஸ் அந்த தொட்டிலே நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் டிஏபி கொடுத்து வளர்க்கலாம். ஸோ நான் இந்த செடியை கேபிஎஸில் தான் போன வருஷம் செப்டம்பரில் தான் வாங்கினேன். ஒன் இயர் மேலே ஆகிடுச்சு. இப்போ ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ எனக்கு பழக்கம் இருக்குங்கிறதுனால நான் வேறு கழுவி வச்சேன். அப்போது வேறு கழுவி வைக்கும்போது நான் வந்து ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் தான் வச்சேன். வேர் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் செடியை பார்க்கணும். நீங்கள் கொக்கோபீட் மீடியாவில் வைக்கிறதா இருந்தால், இல்லை வேர் ரூட்டாக செடி வைக்கிறதா இருந்தால், இப்போ ரீசெண்டாக நம்ம ரெண்டு செடியை பாட் பண்ணி காமிச்சேன், அந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதெல்லாம் எனக்கு பயமாக இருக்குது, என்னால் பேர் ரூட் செய்கிறதுக்கு பயமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஆசிட்டிஸ் வந்து உங்கள் தொட்டிலே கொஞ்ச நாள் அந்த செடி வளரட்டும். இன்னும் அந்த ரூட் பாண்ட் ஆகிருக்காது. ஸோ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து டிஏபி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு இன்செக்டிசைட் பூச்சி மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த செடியெல்லாம் நான் ரீபாட் பண்ணேன். அதாவது வேறு கழுவி ஒன்று சாயில் மீடியாவும் ஒன்று கொக்கோபிட் மீடியாவும் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதை பார்த்து அப்படி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஸோ இதுக்கெல்லாம் சில திங்ஸ் எல்லாம் வேணும் உங்களுக்கு. N P K twelve sixty one thirteen forty thirteen சிலதெல்லாம் வேணும். அதெல்லாம் உங்களால் முடியும்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, உங்கள் வசதி எதுவோ அதை பார்த்து நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆர்கானிக்காக வளர்க்கணுன்னாலும் ஆர்கானிக்காகவும் தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். ஆல்ரெடி சேனலில் இருக்குது ஆர்கானிக்காக எப்படி வளர்க்கணுன்னு. செடியை வாங்கிட்டு வந்து வச்சு அப்படியே நீங்கள் ஆர்கானிக் ஃபீடு கொடுத்து நீங்கள் அப்படியும் கொண்டு போகலாம்.
ஸோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒன் மந்த் ஆச்சு என் கொக்கோபீட்டு சின்ன செடி, நான் வந்து எப்போ அது சன்லைட்டுக்கு வைக்கட்டும்னு கேட்டீங்க. ஸோ இந்த செடியெல்லாம் சன்லைட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது, ரொம்ப ஹார்ஷாக வெயிலெல்லாம் இல்லை, தாராளமாக இப்போ சன்லைட்டில் வைக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நீங்கள் சன்லைட்டுக்கு வந்து காலை நேரம் ஒரு பத்து மணி வரைக்கும் வச்சு பார்க்கணும். அப்புறம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சிடணும். அப்புறம் திருப்பி வந்து ஈவினிங் கொஞ்சம் நேரம் காத்தாட வைக்கலாம். செடி வளர வளர அதோட இலையெல்லாம் நல்லா க்ரோத் ஆக விட்டு அப்புறம் பன்னெண்டு மணி வரைக்கும் வச்சு பார்க்கணும். ஸோ இப்போல்லாம் எனக்கு ஃபுல் டே சன்னில் இருக்குது. ஸோ சன்னும் அந்தளவுக்கு ஹார்ஷாக இல்லை. இதெல்லாம் டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆன செடி, ரெண்டு மாதம் செடி இருக்குது, மூணு மாதம் செடி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த செடியை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். வெயிலுக்கு எடுத்த உடனே வெயில் அப்படியே வைக்க முடியாது. ஸோ கிளைமேட்டு இப்போ நல்லா தான் இருக்குது, தாராளமாக நீங்கள் வைக்கலாம்ப்பா. ஸோ என்னோடய செடியெல்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கி த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இதெல்லாம் நான் ரீபாட் பண்ணேன். இதோட வீடியோவை நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கேஎஸ்டியில் வாங்கினது, புஷ்பாஞ்சலியில் வாங்கினது எல்லாமே ரூட் பாண்ட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு நாலு செடியை ரீபாட் பண்ணி மைக்ரோரைஸா கொடுத்துருக்கேன். அந்த ப்ராசஸில் இந்த செடி இருக்குது. ஸோ இதை பற்றி நாளைக்கு இதை பார்க்கலாம். பார்த்துட்டு இன்செக்டிசைடை எப்படி ஸ்ப்ரே பண்ணலாங்கிறது நாளைக்கு டீட்டெயிலாக லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.